இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ராகி brownie தாங்க செய்ய போகிறோம். நானே இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் ராகி மாவு வச்சு. இதுக்கு முன்னாடி மைதாவில் தான் பண்ணியிருக்கிறேன். அதே மெஷர்மெண்ட்டில் ராகி ஃப்ளார் மட்டும் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்துகிட்டு, brownie ட்ரேனே இப்போ நிறைய கிடைக்கிது, அந்த ட்ரே எடுத்துகிட்டு அதுக்கு மேலே பேக்கிங் பேப்பரை அந்த சைஸுக்கு கட் பண்ணி இந்த எட்ஜில் மட்டும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக வருங்க. நல்லா நம்ம அங்கே ஃபிக்ஸ் ஆகிக்கும் அந்த brownie இதுக்குள்ளே ட்ரேக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் பட்டரு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணிட்டோன்னா கீழே ஒட்டாமல், அந்த ட்ரேயில் ஒட்டாமல், பேப்பர்லேயே ஒட்டாமல் நல்லா ஸ்மூத்தாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் பட்டர் அப்படியே கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளோட மெ brownie செய்யறதுக்கான மெஷர்மெண்ட்டுக்கு எல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் டார்க் காம்பவுண்ட் சாக்லேட்டு அதை வந்து டூ ஹண்ட்ரட் கிராம் எடுத்துக்கிட்டேன். இந்த சாக்லேட் வந்து இப்போது ரொம்ப டார்க்காகவும் இருக்கும், கொஞ்சம் டார்க் கம்மியாக இந்த மாதிரி இப்போ மார்க்கெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது. நான் நல்லா டார்க்காக இருக்கிற சாக்லேட் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஆஃப் கப்பு அன்சால்டட் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டையுமே மைக்ரோவனில் வச்சு நல்லா மெல்ட் ஆகி வர வரைக்கும் உருக்கி எடுத்துட்டேன். நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தடில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து கிளாஸ் பவுல் இல்லாதனால நான் இந்த பிளாஸ்டிக் பவுல்னால அவனில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஃபுல்லாக ஆறிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அடுத்தது நம்ம மிக்ஸ் பண்ணுற எல்லா பொருளுமே இது கூட சேர்த்தணும். இல்லை அப்படின்னா முட்டை எல்லாமே வெந்து வந்த மாதிரி ஆயிரும். நல்லா கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஆற விட்டுறணும். பட்டரும் நம்ம போட்டிருக்கிற சாக்லேட்டும் நல்லா உருகி ரெண்டுமே நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு ஒயிட் சுகரு, நீங்கள் ஃபுல்லாக கூட ப்ரௌன் சுகர் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் கொஞ்சம் சேர்க்கறதுனால இன்னும் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா வரும். அதுக்கப்புறம் ஹால் அரை கப்பு ப்ரௌன் சுகரு, நீங்கள் இந்த ப்ரௌன் சுகரே கூட ஃபுல்லாக சேர்த்து கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். அரை கப் அளவுக்கு ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு அது கூட மூணு மீடியம் சைஸு முட்டை முட்டை வந்து ஒன் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒன்றாவே சேர்த்துட்டேன், ஒரே டைமில் சேர்த்துட்டேன். நீங்கள் சேர்க்கும்போது ஒரு முட்டை சேர்த்துட்டு விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து ஒரு முட்டை, அதுக்கப்புறம் ஒரு முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஃப்ளஃபியாகவும் நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். மூணு முட்டை சேர்த்துட்டு இந்த மாதிரி ஹேண்ட் விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்மூத்தாக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எலக்ட்ரிக் பிளெண்டர் யூஸ் பண்ணாதீங்க, அப்படின்னா கேக்கு மாதிரி ஆயிரும். இது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு, சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி சால்ட்டு நல்லா கரைஞ்சி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வெண்ணிலா எசன்ஸு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏன்னா எசன்ஸ் சேர்த்தும் போது இந்த முட்டை ஸ்மெல் வராமல் இருக்கும், அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேட்டரை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு ஸ்பேச்சுலா வச்சுட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதில் வந்து நல்லா ஆறி இருக்கணுங்க. இல்லைன்னா நம்ம முட்டை சேர்த்துருக்கறனால கொஞ்சம் சூடாக இருந்தால் கூட ரொம்ப அந்த மாவு வந்து க்ரீமியாக இருக்காது, கட்டியாக இருக்கும். நம்மளோட brownie நல்லா வராது. அதனால எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஹேண்ட் விஸ்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு கோகோ பவுடரு அன்ஸ்வீட்டட் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம சுகரெல்லாம் போட்டிருக்கனால ஸ்வீட்டட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே இனிப்பாயிரும். அதனால் அன்ஸ் அன்ஸ்வீட்டட் கோகோ பவுடர் எடுத்துகிட்டு நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கலாம். என்ன கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. கொஞ்சம் கட்டி இருந்தாலுமே நம்மளோட brownie யில் வந்து ஏர் பபிள் வந்து ஃபார்ம் ஆகும். அதனால கட்டி இல்லாமல் எந்த தூசும் எதுவும் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ராகி மாவு வந்து அரை கப்பு, நான் வீடியோவில் கேப்சர் பண்ணலைங்க, அதனால நான் மென்ஷன் பண்ணுறேன். அரை கப்பு ராகி மாவு, நான் அணில் ராகி மாவு எடுத்திருந்தேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சுங்க. எந்த ஸ்மெல்லுமே இல்லை, ராகி மாவோட வாசமே வரல, அவ்வளோ நல்லா வந்துருந்துச்சு. மைதாவில் பண்ணுறதை விட ராகியில் பண்ணினதை எல்லாருமே டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்காமல் மெதுவாக அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மாவு கூட எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட ட்ரேயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாவு தனியாக எங்கேயுமே இருக்கக்கூடாது, எல்லாமே கலந்து வர மாதிரி மெதுவாக மிக்ஸ் பண்ணாலே போதுங்க. அப்புறம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த பேக்கிங் ட்ரேயில் நல்லா அந்த எட்ஜில் எல்லாமே நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சை கை வச்சு கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கிங் ட்ரேயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேட்டரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப கொஞ்சமாக கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப க்ரீமியாக இருக்காது. ஏன்னா இந்த ராகி மாவு வந்து கொஞ்சம் கட்டி ஆயிடுது. ஆனால் பேக் ஆகி வரும்போது சூப்பர் சாஃப்டாக வந்துருந்துச்சுங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த பேட்டரை இதில் பேக்கிங் ட்ரேயில் ஊற்றிட்டு ஒரு டூத் பீக்கை வச்சு நம்ம இந்த மாதிரி இது பண்ணி விட்டுக்கலாம்.
ஃபுல்லாக ஈவனாக வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி பண்ணால் தான் ஏர் பபுள் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும், நல்லா பேக் ஆகி வரும் ஃபுல்லாக. அதனால் எல்லா சைடுமே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு டூத் பிக்கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க இந்த brownie. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்தது இது கூட வந்து நான் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்க போகிறேன். நான் வந்து இப்போ குட்டீஸ்க்கு மட்டும் சாக்கோ சிப்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிட்டேன். எங்களுக்கு ஒரு சைடு நட்ஸு சேர்த்துக்கிட்டேன். பசங்க வந்து நட்ஸு வந்து அந்த அளவுக்கு ப்ரௌனிலேருந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதனால நான் ஒரு சைடு நட்ஸு இன்னொரு சைடு சாக்கோ சிப்ஸும் மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் ஒயிட் சாக் சாக்கோ சிப்ஸ் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். என்கிட்ட பிளாக் தான் இருந்துச்சு, அதனால் நான் வந்து பிளாக் சாக்கோ சிப்ஸ் சேர்த்துட்டு அடுத்தது பேக் பண்ணறதுக்காக ஆல்ரெடி அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு டூ செகண்ட் வந்து ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். உள்ளே பேக்கிங் ட்ரே உள்ளே வச்சுட்டு ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் thirty five to forty minutes அவனை பொறுத்து வேரி ஆகும். எங்கள் அவனுக்கு வந்து இந்த டைம் கரெக்டாக இருக்கும். பேக் ஆகி வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூ கூல் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம கட் பண்ணணும். ஃபுல்லாக கட் ப கூல் ஆனதுக்கப்புறமா நீங்கள் கத்தியோ இல்லைன்னா இந்த மாதிரி பீ பீஸா கட்டரோ வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு, சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. செஞ்ச உடனே ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. எங்கள் பசங்களும் நல்லா சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.